வணக்கம். தேமுதிக என்ன பண்ண போகிறாங்க? பிரேமலதா என்ன முடிவு எடுக்க போகிறாங்க? தனிச்சு போட்டி போட போகிறாங்களா? நாடாளுமன்ற தேர்தலில் 40 தொகுதிக்கு வந்து வேட்புமனு வாங்கிட்டு இருக்காங்க. தேர்தல் தேதியெலாம் அறிவிச்சாச்சு. நேரம் கூட்டணியெலாம் முடிவு பண்ணி களத்தில் இறங்கி வேட்பாளர் தேர்வு பண்ணி களத்தில் இறங்கி வேலை பார்த்துருக்கணும். ஏப்ரல் 19ஆம் தேதி காலம் குறுகிய காலகட்டம் தான் இருக்குது. இந்த மாதிரி சமயத்தில் இவங்க கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தையை முடிக்கவே மாட்டேறாங்க. எப்பயுமே தேமுதிக இதுதான் ஒரு பிரச்சனையே. கடைசி நேரத்தில் தான் போய் புக்கள் புடுங்கள்ல போய் தான் நிற்பாங்க. போய் யாரோடாவது கூட்டணி வச்சுக்கிட்டு கட்சி தொண்டர்களையும் அதிருப்தியாக்கி அவங்களும் வந்து ஒன்றுமே வேலை பார்க்க முடியாமல் மிங்கிளாகி வேலை பார்க்கவே முடியாது அவங்கனாலே. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை வந்து பிரேமலதா ஒவ்வொரு தேர்தலையும் உருவாக்கிட்டே இருக்கிறாங்க. இப்பையும் வந்து யாரோட கூட்டணி வைக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரியே தெரியல. பாஜகவுடையா அதிமுகவுடையா? ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா பாஜகவில் வந்து கூட்டணி ஃபுல்லாகிடுச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சு. ஏற்கனவே திமுக கூட்டணியில் அதே நிலைமை தான், யாரையும் உள்ளே கொண்டு வர முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா இங்கேயும் பார்த்தீங்கன்னா பாஜகவிலையும் இப்போ கூட்டணி ஃபுல் அப்படிங்கிற ஒரு நிலைமையில தான் இருக்கிறாங்க. இருந்தாலும் தேமுதிகக்கான வாய்ப்பை கொடுப்போம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை அவங்களுக்கு இருக்குது. இவங்க வந்து அதிமுகவோட பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க அப்படிங்கிற மாதிரியும் தெரியுது. ஏற்கனவே பிரேமலதா வீட்டுக்கு வந்து வேலுமணி, தங்கமணி, பெஞ்சமின் இவங்க எல்லாமே போய் பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்தி ரெண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை, அப்புறம் மூணாம் கட்ட பேச்சுவார்த்தை, அவங்க கேட்குற ரெண்டு கட்சிகளுடையுமே பாஜகட்டையும் சரி அதிமுகட்டையும் சரி அவங்க கேட்குற ஒரே ஒரு சீட்டு என்னென்னா ராஜ்யசபா சீட்டு கொடுங்க, அதுதான் எங்களுக்கு மெயின். எல்லா கட்சிக்கும் ராஜ்யசபா சீட்டு இருக்குது, எங்களுக்கு மட்டும் ஏன் இல்லை, ஏன் கொடுக்க மாட்டேங்கிறீங்க, எங்களுக்கு வேணும் ராஜ்யசபா சீட்டு வழியாக நாங்கள் வந்து ஒருத்தவங்க வந்து எம்பி ஆகணும். பிரேமலதா கூட எம்பி ஆகலாம், இல்லை அவங்க தம்பி சுதீஷை கூட எம்பி ஆக்குறதுக்கான முயற்சியை கூட அவங்க எடுக்கலாம். இதுக்காக தான் அவங்க ராஜ்யசபா சீட்டு வேணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ ஒரு விஷயம் என்னென்னா பாமக திடீர்னு பாஜக பக்கிட்டு போயிட்டாங்க. ஏற்கனவே பாமக வந்து அதிமுகவோட என்ன கேட்டாங்க, 9 தொகுதி கொடுங்க, ஒரு ராஜ்யசபா சீட்டு கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஏடிஎம்கே என்ன செஞ்சது, 7 தொகுதி தரோம் ஒரு ராஜ்யசபா சீட்டு தரோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் வந்து இந்த 7 சீட்டு அப்படிங்கிறது 2 சீட்டில் வந்து அவர் ஏன் பிரச்சனை பண்ணணும்? ஒன்று சேலம் தொகுதி வேறு கேட்டிருந்தாங்க. இதில் வந்து அவர் பிரச்சனையே பண்ணியிருக்க வேண்டியதில்லை. எடப்பாடி பழனிசாமி ஒழுங்காக வந்து கொடுத்துட்டு, சரி 9ங்களா கொஞ்சம் குறைச்சிக்கங்க, 8வது வாங்கிக்கோங்க, ஒரு ராஜ்யசபா சீட்டு தரேங்க, சேலமா சேலம் எங்களுக்கு கொடுங்களேன் அப்படின்னு கேட்டிருக்கலாம், இல்லை கொஞ்சம் இது பண்ணியிருக்கலாம். இவருக்கு வந்து என்னென்னா அதிமுக ரெட்டையில் நம்ம புரட்சி தலைவர் புரட்சி தலைவி அவங்க இருந்த இடத்துல இப்போ நம்ம உட்காந்துருக்கோம், அவங்களோட ஆளுமை நம்மள்கிட்ட இருக்காதா அப்படிங்கிற ஒரு தெனாவட்டில் பேசிட்டார். 7 தான் தர முடியும், ராஜ்யசபா சீட்டு கொஞ்சம் யோசிச்செல்லாம் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே இது பண்ணோன்னு தான் அவர் என்ன செஞ்சுட்டாங்க, மாற்றிட்டாங்க. நீ என்ன பெரிய ஆளுமையே கிடையாது, நீ எதுக்காக உன்கிட்ட வந்து நாங்கள் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க பாஜகவோட கூட்டணிக்கு போயிட்டாங்க. கூட்டணியெல்லாம் முடித்து எல்லாமே பிரதமர் கலந்துக்கிட்ட மீட்டிங்லாம் போய் கலந்துட்டு வந்துட்டாங்க. இப்போ தேமுதிகவையும் வந்து அவங்க விட முடியாது. தேமுதிக வந்து இப்போ வந்து அதிமுக வைக்கிற டிமாண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ராஜ்யசபா சீட்டு எனக்கு கொடுத்துருங்க அப்படின்னாங்க. ஏற்கனவே அவங்க 3 தொகுதி தரேன்னாங்க. ராஜ்யசபா சீட்டு பின்னாடி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதெல்லாம் வேணாம், எனக்கு ராஜ்யசபா சீட்டு தான் கம்பல்சரி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரேமலதா அதிமுகவோட பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறாங்க. இப்போ 3லேருந்து 4 தொகுதி தரோம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஆனால் பிரேமலதா இப்போ 5 கேட்குறாங்க, ஒரு ராஜ்யசபா சீட்டு கேட்குறாங்க அதிமுகவோட அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ராஜ்யசபா சீட்டுக்கு வந்து உத்தரவாதம்லாம் நாங்கள் கொடுக்க முடியாது, பின்னாடி பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. 3லேருந்து 4 வேணால் ஏற்றி சொல்கிறோம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. இதனால் வந்து பிரேமலதா ரொம்ப அதிருப்தியில் இருக்கிறாங்க. பாஜக சைடு பேச்சுவார்த்தை நடத்தினாலும் பாஜகவும் அதை தான் சொல்ல போகிறாங்க, ராஜ்யசபா சீட்டை பின்னாடி பார்த்துக்கலாம், நீங்கள் மொதல் கூட்டணியில் நில்லுங்க, உங்களுக்கு எத்தனை 4 தொகுதி தரோன்னு சொன்னோம்னா 4 தொகுதியில் அட்லீஸ்ட் ஒரு தொகுதியாவது நீங்கள் ஜெயிக்கிறதுக்கான முயற்சியை பண்ணுங்கள், ஜெயிக்கிறீங்க, வெற்றி பெறுங்க, வெற்றி பெற்ற பிறகு நீங்கள் பேசுங்க, பேச்சுவார்த்தை நடத்தலாம், நம்ம அதுக்கப்புறம் அமைச்சர் பதவி தரலாமா ராஜ்யசபா சீட்டு தரலாமா அப்படிங்கிறத பற்றி யோசிக்கலாம். வந்து கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தையை முடிங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா இங்கே கூட்டணி ஃபுல்லு. அப்படி அந்த மாதிரி சூழ்நிலையில் அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஒரு சீட்டாவது அவங்க ஜெயிச்சாங்க அப்படின்னா அவங்களுக்கு அமைச்சர் பதவி கொடுக்க பாஜக மேலிடம் ரெடியாக தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன செய்ய போகிறாங்கன்னு தெரியல. தனிச்சு இவங்க போட்டி போட மாட்டாங்க. சும்மா இவங்க வந்து வேட்பு மனு வாங்குறேன் அதை வாங்குறேன்னு சீனை ஓட்டிகிட்டு தான் இருக்கணும். கண்டிப்பாக பாஜக அதிமுக ரெண்டோட ஏதாவது கூட்டணி வைக்கணும். அதிமுக வந்து வெறுத்து போயிட்டாங்க, யாருமே கூட்டணி வரல. இருந்த தமிம் அன்சாரியும் ஓடி போயிட்டார் திமுக சைடு. இப்போ எஸ்டிபிஐயும் புரட்சி பாரதம் மட்டும்தான் இருக்குது, புதிய தமிழகம் இருக்குது, அவ்வளோதான், வேறு ஒன்றுமே கிடையாது. எல்லாத்துக்கும் ஒவ்வொரு சீட்டை கொடுத்துட்டு அவங்களையும் ரெட்டையில நிற்க வச்சுட்டு 40 தொகுதியிலும் ரெட்டையில நிற்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கு எடப்பாடி பழனிசாமி வந்துட்டார். வேறு வழி இல்லை, என்ன பண்ணுறதுன்னே தெரியல. தேமுதிகவையும் அவங்களும் பயங்கர டிமாண்ட் வைக்கிறாங்க, ராஜ்யசபா சீட்டை கேட்குறாங்க. ராஜ்யசபா சீட்டை கொடுத்தா ஜெயகுமார் இங்கிட்டு கடுப்பாயிருவார். ஏற்கனவே அவர் ஆளை காணா, எங்கிட்டு போனார்னே தெரியல. இல்லைன்னா மைக்கை பிடிச்சிட்டு பயங்கரமாக மெகா கூட்டணி மெகா கூட்டணின்ட்டு கிடப்பார். இப்போ மகா கூட்டணி ஆகிட்டார், எங்கே போனார்னே தெரியல அப்படிங்கிற மாதிரி புலம்புது. நேற்று கேபி முனுசாமிலாம் பேசும்போது பார்த்தீங்கன்னா பாவமாக இருக்குது, எப்படியெல்லாம் பேசுனீங்க பில்டப்பாக, மிகப்பெரிய ஆளுமை, அந்த ஆளுமையை நம்பி தான் எல்லோரும் வருவாங்க அப்படி இப்படின்னு நினச்சாங்க. அந்த மாதிரி ஆளுமையெல்லாம் கிடையாது. உங்களுக்கு வேணால் ஆளுமையே பீழ்மை அப்படின்னு சொல்லி நீங்கள் பேசிட்டு ஏதாவது துட்டு வாங்கிட்டு போயிட்டே இருக்கலாம். மற்ற கட்சிக்காரங்கள்லாம் கூட்டணி கட்சிக்காரங்கள்லாம் தெரியும்ல எடப்பாடி பழனிசாமி எவ்வளோ பெரிய ஆளுமைன்ட்டு. அதனால் வந்து அவங்கெல்லாம் பெருசாக வந்து எடுத்துக்கல. இப்போ தேமுதிக என்ன முடிவு எடுக்க போகுது, தேமுதிக என்ன பண்ண போகுது, தேமுதிக எதிர்காலமே வந்து பிரேமலதா கையில் இருக்குது. இந்த எலெக்ஷனோட அவங்க கட்சியை மூடிட்டு கலைச்சிட்டு போனாலும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எப்படி சமத்துவ மக்கள் கட்சிக்காரங்க போய் பாஜகவோட இணைஞ்சாங்களோ அது மாதிரி இணைக்கிறதுக்கான வாய்ப்பை உருவாக்கிறாதீங்க, கட்சியை ஒழுங்காக நடத்துறதுக்கு முயற்சி பண்ணுங்க, ஒழுங்கான கூட்டணியை வைங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. ஒரு ராஜ்யசபா சீட்டுக்காக இன்னும் கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தையை நடத்தாமல் இப்படி பண்ணிகிட்டு இருக்கீங்களே அப்படின்னு சொல்லி தொண்டர்கள்லாம் ஆதங்கப்படுறாங்க. பார்க்கலாம், இவங்களும் கடைசி நேரத்தில் ஏதாவது ஒன்று பண்ணிவிட்டு வேறு வழியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமியோட திரும்பவும் கூட்டணி வைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ராஜ்யசபா சீட்டை பின்னாடி கொஞ்சம் பார்த்து கொடுங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு கூட்டணி வச்சாலும் வைப்பாங்க. அவ்வளோதான் நடக்க போகுது. பார்க்கலாம் பிரேமலதாவோட முடிவு என்னவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி. நன்றி, வணக்கம்.